ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ உன்னை தேடி வருபவர் உனக்கு பிடித்தவராக இருக்கும் பொழுது உன்னுடைய சந்தோஷத்தை உன் varahi நான் காண வேண்டாமா? அதனால்தான் என் குழந்தையை காண்பதற்காக நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். எந்த விஷயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதியை கொடுக்கப் போகிறது. அந்த விஷயத்தை நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்று தான் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். நீ எல்லளவும் கூட இந்த varahiயின் மீது சந்தேகப்பட வேண்டாம். இதை நான் நடத்தி தருவேனா என்ற சந்தேகம் உனக்கு ஒரு பொழுதும் வேண்டாம். நான் நிச்சயமாக உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரவே இன்று வந்திருக்கின்றேன். யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அதை பற்றியெல்லாம் என் குழந்தை நீ கவலைப்பட வேண்டாம். உன்னோடு உனக்கு பிடித்தவர் நிச்சயமாக வரப்போகிறார். அவர் யார் என்று உன் varahi நான் உன்னிடத்தில் சொல்ல போகின்றேன். உனக்கு ஆபத்து இருக்கும் பொழுது யார் உதவி செய்தார்கள்? நீ ஆபத்தில் இருக்கும் பொழுது யார் உன்னை புரிந்து கொண்டு உனக்கு உதவி செய்ய வேண்டும், உன்னை அதிலிருந்து மீட்க வேண்டும் என்று யாருக்கு மனம் வந்ததோ அவரை பற்றித்தான் உன்னிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எத்தனை பேர் உன்னை சுற்றி இருந்தாலும் அத்தனை பேருக்கு மத்தியிலும் இவர் ஒருவரை உன்னிடத்திலேயே மிகுந்த அக்கறை கொண்டும் நடந்து கொண்டவர். உன்னை விட்டு இப்பொழுது தொலைவில் இருக்கிறார். சில நேரங்களில் நீ வேதனையில் இருக்கும் பொழுது உனக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்து கொண்டிருந்தவர். உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் தன்னுடைய ஆசையாக சுமந்து கொண்டவர். எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உன்னோடு இருந்தவர். ஆனால் இன்று உன்னை விட்டு தொலைவில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னை பற்றி நீ எப்பொழுதுமே நினைக்கின்ற விஷயங்களை விட உன்னை பற்றி உன்னுடைய ஆசைகளை பற்றியும் உன்னுடைய கனவுகளை பற்றியும் இவர்தான் அதிகமாக நினைத்து கொண்டிருக்கின்றார். அவர் எப்பொழுதுமே உன்னை பற்றிய சிந்தனைகளோடு இருந்தவர். இப்பொழுது உன்னை விட்டு வெகு தொலைவில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய நினைவுகள் எல்லாம் அவருக்கு இருக்கின்றதா இல்லையா என்பது கூட தெரியாமல் தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் நீ மனவேதனைகளும் இருந்து கொண்டிருக்கின்றாய். மீண்டும் அவரோடு வாழ வேண்டும், அவரோடு சேர வேண்டும் என்று மனதார ஆசைப்படுகிறாய் அல்லவா? எல்லாமே உன் அருகில் இருந்து எதுவும் இல்லாதது போன்ற ஒரு வாழ்க்கையை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையே உனக்கு வெறுப்பாகி விட்டது. இந்த வாழ்க்கை இதற்கு மேலும் வேண்டுமா என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்த சமயத்தில்தான் நீ என்னிடத்திலேயே வந்து வேண்டுதல் வைத்திருந்தாய்.
அம்மா, நான் உன்னிடத்தில் எதையும் கேட்கவில்லை. என் வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விடுங்கள். நான் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்தேனோ அதையெல்லாம் இப்பொழுது வாழ முடியாமல் போய்விடுமோ? இப்பொழுது எதுவுமே இல்லாமல் வெறுமையாக இருக்கின்றேனே, மீண்டும் எனக்கு அந்த நல்வாழ்க்கையை கொடுத்து விடுங்கள் அம்மா என்று என்னிடத்தில் வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? நீ எப்பொழுதுமே உயர்வான எண்ணங்களை மட்டுமே மனதில் வைத்திருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நீ என்னை மனதார நம்பித்தானே என்னிடத்தில் வந்து உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றையும் சொல்லியிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையையும் கடந்த கால வாழ்க்கையையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதற்கு முன்பு எத்தனையோ சந்தோஷங்கள் நமக்கு கொடுத்த வாழ்க்கை இன்று வெறுமையை மட்டுமே பரிசாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ்வோமா என்ற சந்தேகம் உனக்கு முன்பு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த varahi உன்னோடு பேச ஆரம்பித்த பிறகு நிச்சயமாக அந்த எண்ணம் உன்னிடத்திலேயே மாறப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மறந்து இனிமேல் நீ நிம்மதியாக வாழப்போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. மிக அருகிலேயே உனக்கு எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கப் போகிறது. உன்னுடைய அந்த உறவு உன்னை தேடி வருகின்ற நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உள்ள உன்னை பிடித்த தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடப் போகிறது. உன்னுடைய அந்த உறவு உன்னை தேடி வருகின்ற நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உள்ள உன்னை பிடித்த தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடப் போகிறது. நீ அவரை பிறந்ததற்கு முக்கியமான காரணம் அந்த தீய சக்தி தான். அது என்ன சக்தியாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். நான் சொல்லுவது தீய சக்தி சில மனிதர்களை தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய வேண்டாத சூழ்ச்சிகளினால்தான் உன்னுடைய உறவு உனக்கு பிடித்தவர் உன்னை அந்த சூழ்ச்சி வலையில் சிக்கிக்கொள்ள வைத்து உன்னை எத்தனை துன்பங்களுக்கு ஆளாக்கி விட்டார்கள். இன்னும் அதிலிருந்து மீள முடியாமல் தான் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த varahi உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு, நீ என்னுடைய குழந்தையாக மாறிவிட்ட பிறகு, இப்பொழுது எல்லாம் அவருடைய வாழ்க்கையிலும் அவருடைய மனதிலும் பல மாற்றங்கள் வர தொடங்கிவிட்டது. இந்த பிரிவினை என்பது நிரந்தரமல்லாதது குழந்தையே. உங்கள் வாழ்க்கையில் நீங்களாகவே எதுவும் தேவையில்லை. உங்கள் மனதிற்குள் தேவையில்லாமல் ஒருவர் ஏற்படுத்திய விஷயம்தான் இன்று மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து நிற்கிறது. அதன் காரணமாகத்தான் நீண்ட கால பிரிவினைக்கும் காரணமாக இருக்கிறது. இந்த பிரிவினை இன்றோடு முடியப் போகிறது.
எல்லாவற்றிற்கும் ஒரு கால நேரம் வர வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட காலத்தை தான் உனக்கு இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். என்னிடம் நீ ஆசைப்பட்டு கேட்டால் அந்த வாழ்க்கை உனக்கு திருப்பி கொடுக்கப் போகிறேன். நீ இதுவரை பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் தேவையற்ற வீண் பேச்சுகளும் இன்றோடு உனக்கு முடியப் போகிறது. இதையெல்லாம் மாறக்கூடிய நேரம் நீ நம்பிக்கையோடு இருந்து இந்த வராகியினிடத்திலே எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ கேட்டதை இந்த varahi நான் நிச்சயமாக உனக்கு கொடுத்து விடத்தான் போகின்றேன். என் மீது சந்தேகம் கொள்ளாமல் என்னுடைய வேண்டுதல் என்றுமே பலிக்காது என்று எதிர்மறையாக எண்ணாமல் என்னுடைய வேண்டுதல் இன்று பலிக்கப் போகிறது என்று எனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது என்று எதிர்மறையான கருத்துக்களை தவிர்த்துவிட்டு எனக்கு எதுவும் நடக்காது, என் வாழ்க்கையில் எப்பொழுதும் துன்பங்களை தான் நான் வரும் என்று எதிர்மறையாக எண்ணிக்கொண்டிருக்காமல் நேர்மறையான எண்ணங்களோடு இந்த வராகியின் மேல் நம்பிக்கை வைத்து உன்னுடைய செயல்களை செய்யத் தொடங்கும் பொழுது உனக்கான அனைத்தும் உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கு சொல்லிக் கொள்வது இது ஒன்றே ஒன்றுதான். இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாகத்தான் நடக்கப் போகிறது. இது நல்லபடியாக அமைய வேண்டும் என்றால் யாருடைய தலையீட்டையும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நீ ஏற்படுத்தக்கூடாது. ஏனென்றால் உன் குடும்ப வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று தான் சில சூழ்ச்சிகள் செய்து உன்னுடைய குடும்பத்தை பிரித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் யாருடைய தேவையற்ற பேச்சுகளையும் நீ கேட்டு உன்னுடைய குடும்ப உறவுகளை பகைத்து கொள்ளாதே. மூன்றாம் நபரின் தலையெழுத்து தான் உங்களுடைய குடும்ப பிரிவினைக்கு காரணமாக இருக்கிறது. மீண்டும் அதே ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் உருவாகிவிடக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் நன்றாக இருப்பது, உங்கள் உறவுக்குள் ஒற்றுமையாக இருப்பது மற்றவர்கள் கண்களுக்கு வருத்தம்தான் செய்கிறது. அவர்கள் உங்கள் வாழ்க்கைக்கு நுழைந்தார்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் மூலமாக மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி நிரந்தர பிரிவினை உண்டாக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் அப்பொழுது உனக்கு பலமுறை எச்சரிக்கை கொடுத்து விட்டிருந்தேன். இது போன்றவர்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைய விடாதே என்று. ஆனால் என் குழந்தையே, நீ அதை கண்டு கொள்ளாமல் விட்டதனால்தான் இன்று இத்தனை பெரிய பிரச்சனைகளிலிருந்து நீ மாட்டிக்கொண்டு விடுபட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். மீண்டும் இந்த வாழ்க்கையை திரும்புமா? இதற்கு முன்பு இருந்த நாட்கள் சந்தோஷமாக வாழ்ந்த வாழ்க்கை மீண்டும் கிடைக்குமா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதற்குத்தான் உன் varahi இன்று உனக்கு பதில் தந்துவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன்.
நீ காத்திருந்த காத்திருப்பிற்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் சந்தோஷமான வாழ்க்கையை மீட்டெடுத்து மீண்டும் உன் கைகளிலேயே ஒப்படைக்கப் போகின்றேன். பல சந்தோஷமான நினைவுகள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. எல்லாவற்றிற்கும் முன் varahi துணையாக நின்று கொண்டு உனக்கு வழிநடத்தி செல்லும் பொழுது எதற்காகவும் நீ கவலை கொள்ள வேண்டாம். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.